Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பர் கிறிஸ்பியாகவும் உள்ளக்கு செம்ம டேஸ்டியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஈவினிங் டைமில் நம்ம இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ விருப்பமாக சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் இட்லி மாவு இருக்கும் இல்லையா, அந்த இட்லி மாவு வச்சு தான் இந்த ஸ்வீட் ரெசிபியை செஞ்சுக்க. எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது செய்கிறதுக்கு மெயினாக வந்து இட்லி மாவு அது இருக்கட்டும். அதோட இதுக்கு வந்து 3/4 கப்பு வெல்லம், 1/4 கப்பு தண்ணி. வெல்லம் தண்ணியை நல்லா வந்து இது கரைஞ்சா போதும். அதோட வந்து 2 ஏலக்காவையும் தட்டி சேர்த்துக்கோங்க. அப்படி ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா ஏலக்காய் பொடி சேர்த்துக்கரலாம். அதோட 1 கப்பு பொட்டுக்கடலை. இந்த பொட்டுக்கடலையை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். அதோட ஒரு ஃப்ரைங் பேன் வச்சுக்கலாம். அதில் 1.5 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு ஒரு 4லேருந்து 5 பாதாமை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டு நடு நடுவில் சாப்பிடணும், ரொம்ப ருசியாக இருக்கும் இல்லையா. அதோட வந்து தேங்காய் துருவல் வந்து ஒரு அரை கப்பு எடுத்துக்கிட்டு நீங்கள் எந்த கப்பில் பொட்டுக்கடலை எடுக்கிறீங்களோ அந்த கப்பு அளவுக்கு கணக்கு வச்சுக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதோட நம்ம அரைச்சோம் இல்லையா அந்த பொட்டுக்கடலை பொடி, அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வந்து நல்லா இப்படி ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட இந்த வெல்லம் தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இது கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா இந்த வெல்லம் தண்ணியெல்லாம் இந்த மாவில் ஃபுல்லாக கலந்துரட்டும். அதோட அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கூட இதை சேர்த்துக்கலாம். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்படி சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா ஆறட்டும். ஆறிட்ட பின்னாடி இது எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு ஏற்றாப்புல நீங்கள் உருண்டை போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு சின்ன மீடியம் சைஸ் தான் உருண்டை எடுத்துக்கிட்டேன், அதை மாதிரி சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இப்போ எல்லா உருண்டையும் எடுத்தாச்சா. இப்போ இதுக்கு மேல் மாவுக்கு வந்து நம்ம வீட்டில் இட்லி மாவு இருக்கும் இல்லையா, இட்லி தோசைக்கு உள்ள மாவு, அது வந்து நான் 1.5 கப்பு எடுத்துக்கிட்டேன். ஏற்கனவே இட்லி மாவில் உப்பு இருக்கும். அதோட வந்து நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு நல்லா கிறிஸ்பியாக கொடுக்கும் இந்த போண்டா, அதனால் அதோட 1 டீஸ்பூன் வந்து சுகரையும் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கரலாம். இப்போ மாவு வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கு இல்லையா, அதோட 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கிட்டு இந்த மாவோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக பார்த்துக்கிட்டேன். ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் பேட்டர் பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு இந்த மாவில் வந்து இந்த போண்டா வந்து உள்ளக்க முக்கி எடுத்து எடுக்க ஒன்று நல்லா ஃபுல்லாக கோட்டாக இருக்கணும். இல்லாட்டிக்கு எண்ணெயில் பொரிக்க ஒன்று இந்த உடச்சக்கடலை பொடி வெளியே வந்துடும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட எண்ணெய் நல்லா காஞ்சிட்ட பின்னாடி நம்ம வந்து இதை நல்லா முக்கிட்டு இந்த போண்டாவை போட்டுக்கலாம். ஃப்ளேமை மட்டும் இப்போ கொஞ்சம் மீதமான சூட்டு வச்சுக்கோங்க, ரொம்ப தீய வேண்டாம்.
இது மாதிரி நான் நல்லா டிப் பண்ணிவிட்டு இப்போ எண்ணெயில் சேர்த்துக்கிட்டேன். இது கொஞ்சம் நேரம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். ஒரு பக்கம் நல்லா வெந்துட்ட பின்னாடி மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். எடுத்த உடனேயே கரண்டியை போட்டு கிண்ட வேண்டாம். அதோட இப்படி எண்ணெய் மேலே இப்படி ஊற்றிக்கோங்க. என்றைக்காவது ஈவினிங் டைமில் வந்து நம்ம எதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு சாப்பிடணும், குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னால் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து இந்த போண்டாவெல்லாம் எடுத்துக்கலாம். இது மாதிரி நான் எல்லா போண்டாவையும் செஞ்சுட்டேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.